Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான தாள்கள், என்ன மாதிரியான எச்சரிக்கையான தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா சனி பயிற்சி தாங்க நடக்க போகுது. இந்த மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பயிற்சியானது கரெக்டாக இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடக்கும். இந்த சனி பயிற்சி நடக்கிறதுனால மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்குமே பயங்கர தாக்கம் ஏற்படும். இதில் ஏழரை சனி நடக்குமா நடக்காதாங்கிறத கண்டிப்பாக அவங்கவுங்க தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் சனி பயிற்சி பலன்களை ஷேர் பண்ண போகிறேன். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடந்தாலும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சனி பயிற்சியுடைய சாதகமானது ஏற்படும். அது என்ன சாதகம்னு கேட்குறீங்களா? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படக்கூடிய சனி பயிற்சியுடைய தாக்கம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதியே ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால தான் சாதகமாக இருக்கும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி ஏழரை சனி இருக்குமா இருக்காதா, சனி பயிற்சி எந்த நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல சனி பயிற்சி நடக்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் சனி பயிற்சியில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் அதிரடியாக வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு எல்லா கிரகங்களுடைய பயிற்சிகளையும் உள்ளடக்கி இருக்கும். இது ஒரு முக்கியமான ஆண்டாக கருதப்படுது. எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு மேல் சுக்கிரன் உச்சமாக பயிற்சியாகிறாரு. செவ்வாய் நீச்சமாக வக்ரமாக பயிற்சியாகிறாரு. ஒரு சில தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய சனி ராகு சேர்க்கை கூட நடைபெறுது. புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவ ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சி குறிக்கக்கூடிய மிதுன ராசியில குரு பயிற்சி நடக்க இருக்கு. இதை போல இந்த ஆண்டு சனி பயிற்சியும் நடக்க இருக்கு. திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் சனி பயிற்சி நடக்க போகுது. திருக்கணித பஞ்சாங்கப்படியும் நடக்கும், வாக்கிய பஞ்சாங்கப்படியும் நடக்கும். இப்போ திருக்கணிதப்படி என்னங்கிறத சொல்கிறேன். திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசிலிருந்து சனி பகவான் விலகி மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆக்சுவலி பல கிரகங்களுடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான விளைவை ஏற்படுத்தும் என்றால் கூட சனி பயிற்சி ஒரு ராசியில் அதிக ஆண்டுகள் நீடிப்பதனால அதனுடைய தாக்கம் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். ஸோ மீன ராசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனி பயிற்சி நடக்கும் பொழுது உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்குமா என்பதை ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் சனி பயிற்சி பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த குறிப்பிட்ட ராசி, அதற்கு முந்தைய ராசி, அதுக்கப்புறம் அதற்கு அடுத்த ராசி ஆகிய மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கும். அந்த வகையில் சனி பகவான் மார்ச் மாதம் மீன ராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீன ராசி, மீன ராசிக்கு முந்தைய ராசியான கும்பராசி மற்றும் மீன ராசிக்கு அடுத்த ராசியான மேச ராசி ஆகிய மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியுடைய காலம் இருக்குது. ஸோ கன்னி ராசிக்கு ஏழரை சனி கிடையாது. கும்பராசிக்கு ஏழரை சனியுடைய கடைசி இரண்டரை ஆண்டு காலம் பாத சனியாக இருக்கிறதுனால கடுமையான நெருக்கடிகள் குறையும். மீனராசிக்கு ஜென்ம சனி தொடங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் சனி பயிற்சி மீனராசிக்கு சின்ன சின்ன தடைகளையும் சங்கடங்களையும் கொடுத்தால் கூட பெரிய அளவுக்கு விரைய ஏற்படாது. அப்புறம் மேசராசிக்கு ஏழரை சனியுடைய துவக்கங்கிற மாதிரி இருக்குது. ஸோ கும்பராசி, மீனராசி, மேசராசிக்காரங்க தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு தான் ஏழரை சனி. கன்னிராசிக்கு ஏழரை சனி இல்லாமல் இருந்தாலும் மற்ற சனி வந்து இருக்கும். அதனால் என்ன பலன் சனி பயிற்சியில் கிடைக்குங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். கன்னிராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு மீனராசியில் சனி பயிற்சி உங்கள் ராசியிலேருந்து ஏழாம் வீட்டில் நிகழும். அதனால் இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவானது. இந்த பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடக்கும். மற்றும் சனி ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை மீனத்தில் இருப்பார். இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன் என்னங்கிறது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. உங்களுக்கு பொறுப்புகள் வந்து இருக்கலாம். அதனை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமானது இருக்குது. உங்கள் முன்னேற்றத்தில் தடைகள் மற்றும் தாமதங்கள் நீங்கள் சந்திக்கலாம். இந்த கடினமான காலத்தில் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்ளுங்க. இறைவனை வழிபாடு செய்யுங்க. அதன் மூலம் நீங்கள் இந்த காலகட்டத்தை எளிதில் கடக்கலாம். இதுதான் உங்களுக்கு சனி பயிற்சியில் எச்சரிக்கையாக சொல்லப்பட்ட விஷயம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்தவரை தடைகள் மற்றும் தாமதங்கள் இந்த சனி பயிற்சியில் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் மனம் தளரக்கூடாது. நேர்மறையாக இருங்க. பணிகள் மலை போல குவியலாம். எனவே குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் பணிகளை முடிக்க அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கு. சில சக ஊழியர்கள் அல்லது நெருங்கிய கூட்டாளிகள் மூலம் நீங்கள் சில ஏமாற்றங்களை சந்திக்கலாம். அதனால ஜாக்கிரதையாக இருங்க. தொழில் முயற்சிகளை கூடுதல் கவனம் தேவைப்படலாம். விதிமுறைகளை நன்கு ஆராய்ந்து கொண்டு அதன்படி நடக்கணும். தவறான புரிந்துணர்வை தவிர்க்க வெளிப்படையாக நேர்மையாக தொடர்பு கொள்ளுங்க. இதெல்லாம் இந்த டைம் ரொம்ப முக்கியம். இந்த சனிப்பயிற்சி காலகட்டத்தில் குறுக்கு வழிகள் பலனை தர வாய்ப்பில்லை. விடாமுயற்சியும் கடின உழைப்பும் மட்டுமே வெகுமதியை பெற்றுத்தர முடியும். அதனால் அதை மட்டும் மெயினாக வந்து பண்ணணும் என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய காதல் குடும்ப உறவில் இது வந்து ஒரு முக்கியமான பயிற்சி என்று சொல்லலாம். இது காதலுக்கு சாதகமான காலகட்டம். ஒற்றையர்கள் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் பிணைப்பை வலுப்படுத்தவும் சாதகமாக இருக்கும். உங்கள் காதல் உறவு அர்த்தமுள்ள வரவாக இருக்க ஒளிவு மறைவின்றி செயல்படணும். உங்கள் காதலுக்கு பெற்றோருடைய ஆதரவு கெ கெடுவதற்கு தாமதமாகலாம். அதாவது ஆதரவு கெட்ட தாமதமாகலாம். ஆனால் நம்பிக்கை இழக்காதீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இது இறுதியில் உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். எதற்கும் காதலில் இந்த சனிப்பயிற்சியில் அவசரப்படக்கூடாது.
மன அமைதி காண்பதில் கவனம் செலுத்தணும். சில நேரங்களில் விசேஷங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். அதனால் அதை ஏற்றுக்கொள்ள பாருங்க. விரக்தி அடைய வேண்டாம். சூழ்நிலையை புரிந்து நடந்து கொள்ளுங்க. இது உங்கள் உறவுக்கு மதிப்பு சேர்க்கும் மற்றும் நேர்மறை ஆற்றலை இருக்கும். இது கன்னிராசிக்காரங்களுக்கு காதல் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த சனிப்பயிற்சி காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி நல்ல புரிந்துணர்வு வளரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அவங்க பாசத்தை நீங்கள் உணர முடியும். பரஸ்பரம் ஒருவர் மீது ஒருவர் பாசமாக இருக்கலாம். சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உறவுல சமரசத்தை காணலாம். உறவுல மன அமைதியும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரலாம். சவாலான காலங்களில் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கணும். இது சவால்களை எளிதாக்கும் மற்றும் பிணைப்புகளை வலுப்படுத்தும். இது திருமண வாழ்க்கையில கன்னிராசிக்காரங்க இந்த சனிப்பயிற்சியில ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நிதிநிலையில கூட இந்த சனிப்பயிற்சி காலகட்டத்தில் உங்க சம்பாதிக்கக்கூடிய திறன் கூடும். வருமானம் சீராக இருக்கும். உங்க எதிர்கால நலன் குறித்து நீங்க பணத்தை சேமிக்கலாம். இது எதிர்காலத்தை திட்டமிட சிறந்த நேரமாக இருக்கும். புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. சில எதிர்பாராத செலவு ஏற்படும். நிதி விஷயங்களை முனைப்போடு இருப்பது உங்களுக்கு மன அமைதியை தரும். உங்கள் வாழ்க்கை துணையுடைய நல்வாழ்வு கருதி அல்லது உங்கள் சொந்த நலன் கருதி நீங்கள் அதிக முதலீடு செய்யலாம். பட்ஜெட்டை மனதில் கொண்டு நிதி விஷயங்களை கையாள்வது நன்மை தரும். ஊக வணிகம் மற்றும் சரக்கு வர்த்தகம் நேர்மையான முடிவுகளை தரலாம். ஆனால் எந்த முடிவு எடுப்பதற்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். தேவையற்ற செலவுகளை வந்து தவிர்க்கணும். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் உங்கள் எதிர்காலத்துக்கு அடித்தளமாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு இந்த சனிப்பயிற்சியில் செயல்படணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கடினமாக உழைத்து சாதனை புரிவதற்கு வாய்ப்பு இருக்கு. மாணவர்கள் நீங்கள் அர்ப்பணிப்பு உணர்வு காணப்படும். அதன் மூலம் நல்ல பலன் கெட்டும். போட்டித் தேர்வுகளை மாணவர்கள் கவனமாக இருந்தால் எளிதில் வெற்றி காண முடியும். கன்னிராசி மாணவர்கள் ஒரு சிலர் நீங்கள் தேர்ந்தெடுத்த துறையில பிரகாசிக்கலாம். அதுவும் ஆராய்ச்சி துறை மாணவர்கள் உங்கள் முயற்சி மூலம் நல்ல முடிவுகள் அங்கீகாரத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அர்ப்பணிப்பு உங்கள் துறையில முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அதனால் எந்த ஒரு கல்வியில் நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் உங்கள் அர்ப்பணிப்பு தான் இந்த சனிப்பயிற்சியில் ரொம்ப முக்கியம். அப்புறம் உங்களுடைய உயர்கல்வி தேடுபவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருப்பதாக இந்த சனிப்பயிற்சியில் தெரியுது. உங்கள் அறிவை சகமானவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்க. இது பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆரோக்கியத்தில் கூட உங்கள் மேம்பட்ட வாழ்க்கை வாழ உங்கள் ஆரோக்கியம் இடம் அளிக்க வேண்டும். எனவே உங்கள் ஆரோக்கியம் மிக முக்கியமானது. அதை நன்கு இந்த சனிப்பயிற்சியில் பேணி காக்க வேண்டும். அதிக பணிகளால் சோர்வு ஏற்படாமல் இருக்க முறையான தூக்கம் மேற்கொள்ள வேண்டும். சிறிய உடல் உபாதைகள் இருந்தாலும் உடனடியாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். மெயினாக பழங்கள் மற்றும் காய்கறிகளோடு சீரான உணவை பராமரிக்கணும். அதிகப்படியான சர்க்கரை மற்றும் ஆல்கஹால் தவிர்க்கணும். உங்கள் முழங்கால்கள் மற்றும் எலும்புகளுக்கு கவனம் செலுத்தணும். வலுவான எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு உங்கள் உணவில் பச்சை இலை காய்கறிகள் சேர்த்துக்கொள்ளணும் மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க. இது ஆரோக்கியத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து இது பண்ணணும். ஸோ இந்த சனிப்பயிற்சியில் கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன்.
ஷேர் பண்ணாதான் நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து இதே போல் பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போகக்கூடிய வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து பலனடைய முடியும். நன்றி.